Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வந்து மாடி தோட்டத்துக்கு வந்தாவே வந்து தினம் தினம் அதிசயப்பட்டு ஆச்சரியப்படுற மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கும். போன வருஷம் நம்ம வந்து மாடி தோட்டம் ஆரம்பித்தோம். 2 வருஷம் முடிஞ்சு இப்போ 3வது வருஷம் ஆரம்பிக்குது. ஆனால் இன்னும் கூட நம்ம கீரை விதைகளே போடலை. அங்கங்கே அங்கங்கே மண்ணிலேருந்து முளைச்சிக்கிட்டே இருக்குது. நம்மளுடைய தேவையை அந்த இது பூர்த்தி பண்ணிக்கிட்டே இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த மாதிரியெல்லாம் நடக்குமா அப்படின்னு மட்டும் கொஞ்சம் பாருங்களேன். இங்கே பாருங்க, என்ன முளைச்சதுன்னு இது என்னன்னே தெரிலங்க. கொத்துன்னு முளைச்சிருக்கு. இங்கே பாருங்க, கீரை மாதிரி. கீரை தானா, என்ன கீரை எதுவுமே புரியலைங்க. இவ்வளோ இங்கே பாருங்க, இதெல்லாம் பார்த்தா கீரை மாதிரி தான் தெரியுது. சிவப்பு தண்டு கீரையாக இருக்கும் போல தெரியுது. இது என்ன கீரைன்னு தெரியல. இவ்வளோ கொத்துனெல்லாம் முளைக்குது பாருங்களேன் மண்ணுக்குள்ளே இருந்து. எப்படி இது சாத்தியம் <laughs> தெரியவே இல்லைங்க. இயற்கை வந்து ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்குது. இத்தனை வருட காலம் 365 700 800 நாட்களுக்கு அப்புறம் கூட இவ்வளோ கொத்துன்னு, இவ்வளோ என்ன சொல்கிறது, இவ்வளோ ஹெல்த்தியாக இவ்வளோ முளைக்கணுன்னா பாருங்களேன். ஆனால் நம்ம விதை வாங்கி போட்டுட்டு முளைக்கலை முளைக்கலை. ஒரு வெண்டைக்காய் அறுவடை பண்ணியாச்சு. பேசும்போது எனர்ஜி வேணும்ல. முளைக்கலைன்னு நம்ம வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். ஆனால் முளைச்சதுக்கப்புறம் ஏதோ ஒரு விதை இவ்வளோ கொத்தாக முளைச்சிருக்குங்கிறத காமிக்கிறதுக்காக தான் நான் போட்டேன் இந்த பதிவு. இது வந்ததுக்கப்புறமா என்ன அப்படிங்கிறத உங்ககிட்ட காமிக்கிறேன். எனக்கே வந்து ஃபஸ்ட்டு கீரையாக இருக்கும்னு நினச்சேன், அப்புறம் பெரிய பெரிய இலை மாதிரி தெரியுது. சரி பார்க்கலாம், வெயிட் பண்ணலாம். அது மாதிரி இங்கே பாருங்களேன், ஒன்றா இதுக்குள்ளேயோ இருந்து பெருசாக வளர்ந்துங்க பாருங்க. இங்கே இருங்க, ரெண்டா எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு, பிடுங்கணுங்க. மூணா இதெல்லாம் பிடுங்கி கொண்டு போய் கீழே நட்டு வைக்கணுங்க. எவ்வளோ காணம்னா தூக்கி தூர போட மனசே வர மாட்டேங்குதுங்க. அதுக்காக வெளி யாருக்காவது கொண்டு போய் கொடுப்பேன். சில பேருக்கு அதோட அருமை தெரில. நேற்றுலாம் ஒருத்தவங்களுக்கு ஒரு 6-7 பேருக்கு இந்த மெக்சிகன் கட்டிங்ஸ் வந்து கொடுத்தேங்க. அதில் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இது நம்ம நாட்டில் உள்ளதா அப்படின்னா தான் வளர்ப்பேன், வெளிநாட்டில் உள்ளதுன்னா வளர்க்க மாட்டேன். அதில் எவ்வளோ சத்து இருக்குது, எவ்வளோ முக்கியமான ஒரு கீரையை கொடுக்குறோம். இதெல்லாம் ஏதாவது ஒன்று கொடுத்தோம்னா இதெல்லாம் நாட்டு காய்கறியே கிடையாது, நம்ம நாட்டில் அழிஞ்சிட்டு இருக்குது. ஆனால் அவங்களுக்கு தெரியாது, மார்க்கெட்டில் வர்றது மட்டும்தான் நாட்டு காய்கறி, மற்றதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசும்போது கொஞ்சம் மனசு வலிக்குதுங்க. நம்ம மக்கள் எவ்வளோ அறியாமையில் இருக்காங்க, படித்தவங்க கூட அப்படின்னு பாருங்களேன்.